15 சென்டிமீட்டர் உயரமும் 16 சென்டிமீட்டர் விட்டமும் கொண்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் வளைபரப்பு காண்க. ஓகே, கூம்பின் வளைபரப்பு கேட்குறாங்க. கூம்பின் வளைபரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா பை ஆர்எல். ஓகே, இங்க ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பைங்கிறது அனைத்திலுமே இருக்கா? அப்ப பைக்கு வந்து நம்ம மதிப்பு நான் அப்ளை பண்ண தேவையில்ல. ஆர மதிப்பு தேவை. ஆர மதிப்பு எனக்கு எவ்வளோ? விட்டம் வந்து 16. விட்டம் எவ்வளோ? 16. அப்படின்னா ஆரம் எவ்வளோ வரும்? 8. ஓகே, ஆரம் மதிப்பு எனக்கு இருக்கு. ஓகே, அடுத்து எல் என்னது? சாய் உயரம். ஓகேவா, உயரம்னா ஹச், சாய் உயரம்னா எல். ஓகேங்களா, அப்ப எல்லோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஓகே, எல் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்னா L equal to root of R square plus H square. Okay, அப்போ ரூட் ஆஃப் ஆர் மதிப்பு எவ்வளோ? 8 ஸ்கொயர், உயர மதிப்பு 15 ஸ்கொயர். ஓகே, அப்போ எவ்வளோ வரும்? 8 ஸ்கொயர் 64, 15 ஸ்கொயர் 225. ஸோ அப்போ கூட்டினா எவ்வளோ வரும்? 289. அப்போ வெளியே எடுத்தோம்னா எவ்வளோ வரும்? 17. அப்போ எல்லோட மதிப்பு எனக்கு எவ்வளோ வருது? 17 வருது. இப்போ இங்கே அப்ளை பண்ணிடலாம். ஓகே, அப்போ பை அப்படியே வச்சுக்கோங்க. ஆர் மதிப்பு 8, எல் மதிப்பு எவ்வளோ? 17. அப்போ 8ஐயும் 17 பெருக்கினா எவ்வளோ வரும்? 136 பை. ஓகே, 136 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா, முடிஞ்ச ஆன்சரு ஆப்ஷன் லாஸ்ட். ஓகேங்களா, ஸோ ரொம்ப சிம்பிள் தான். கூம்பின் வளைபரப்புனா பை ஆர்எல். அப்போ ஆர மதிப்பு தெரியும், எல் மதிப்பு தெரியாது. அப்போ எல் மதிப்பை கண்டுபிடிக்கணும். எல் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆரத்தை ஸ்கொயர் பண்ணணும், உயரத்தை ஸ்கொயர் பண்ணணும், கூட்டிட்டு ஸ்கொயர் ரூட் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேங்களா, அப்போ எல் மதிப்பு கிடைச்சா இங்கே அப்ளை பண்ணாலும் போதும், ஆன்சர் வந்துடும்.